தமிழ் சுருக்கெழுத்து முதுநிலை நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸ்டார்ட். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிலவரித்துறை, மாவட்ட நிர்வாகம், இயற்கை சீற்றங்கள் குறித்த துயர் தணிப்பு மற்றும் இழப்பீடுகளும் ஒதுக்கீடுகளும் ஆகியவை பற்றிய மானிய கோரிக்கைகளின் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய மாண்புமிகு உறுப்பினர்கள் வருவாய்த்துறையினுடைய பல்வேறு ஆக்க பணிகள் பற்றியும் வருவாய்த்துறை மேற்கொண்ட மேம்பாட்டு திட்டங்கள் பற்றியும் தங்களுடைய கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். நமது நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பு அரசுக்கு வருவாயை ஈட்டித் தருகின்ற ஒரு பெரும் துறையாக இந்த வருவாய்த்துறைதான் இருந்தது. ஆகவேதான் அதற்கு வருவாய்த்துறை என்று பெயர் வைத்தார்கள். வருவாயை கவனிக்கின்ற அளவுக்கு அமைந்த தன்மையின் காரணமாகத்தான் மாவட்டத்தில் ஆட்சி செய்கின்றவரை மாவட்ட ஆட்சியர் என்று அழைத்தார்கள். ஆக வருவாயை வசூலிப்பதிலே முனைந்து நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் மாவட்டங்கள் அமைக்கப்பட்டன. ஆனால் இப்பொழுது மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு இருக்கின்ற பொறுப்புகளும் கடமைகளும் அவர் ஏற்று செய்ய வேண்டிய பணிகளும் விரிவு அடைந்து இருக்கின்றன. அந்த வகையிலே பார்க்கின்ற போது எப்போதுமே வருவாய்த்துறைக்கு ஒரு விதத்தில் முக்கியத்துவம் உண்டு என்றாலும் நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு அதன் முக்கியத்துவம் வேறு வகையிலும் அதிகரித்தது. மற்ற எல்லா துறைகளையும் உடன் அழைத்து செல்லக்கூடிய ஒரு வகையிலும் எல்லா துறைகளுடைய கூட்டுறவையும் பெற வேண்டிய தன்மையிலும் சிற்றூர்கள் தோறும் பணியாற்ற வேண்டிய நிலைமையிலும் நமது மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எல்லா துறைகளுடைய பொறுப்பையும் ஏற்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிகழ்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பொறுப்பேற்று அரசுக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்புடையவர்களாக மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆகவேதான் மாவட்ட ஆட்சித் தலைவர் என்ற பொருத்தமான பெயரை நாம் வைத்திருக்கிறோம். மாவட்டத்தினுடைய ஆட்சி முழுவதும் மாவட்ட ஆட்சி தலைவரிடத்திலே இருக்கிறது. அதனால் எந்த துறையில் எந்த நிகழ்வு நடைபெற்றாலும் அது மாவட்ட ஆட்சித் தலைவரின் மூலமாகத்தான் நடைபெறுகிறது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை, வறட்சி துயர் தணிப்பு பணி, வெள்ளத் தணிப்பு பணி, குடும்ப நலத் திட்டம், சுகாதார மேம்பாட்டு பணி, தன்னிறைவு திட்டங்கள் போன்ற எந்த பணியாக இருந்தாலும் அவை ஒழுங்காக நடைபெறுகின்றனவா என்று கண்காணிக்கின்ற பொறுப்பை மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்திலும் அதன் சார்புடைய வருவாய்த்துறை அதிகாரிகளிடத்திலும் அரசு ஒப்படைத்திருக்கிறது. அவர்களும் மிக சிறந்த முறையில் பணியாற்றி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு காலத்திலே அதிகமாக வருவாய் ஈட்டி தருகின்ற ஒரு துறையாக இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு அதிகமான செலவுக்கு காரணமாக இருக்கின்ற ஒரு துறையாக உள்ளது என்பதை நான் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன். சென்னை குமரன் நிறுவனத்தின் செயலாளர், தாம்பரம் அண்ணா சாலை திரு கோபால் அவர்களுக்கு எழுதிய ஐந்து ஒன்று எண்பத்தி ஆறு தேதியிட்ட கடிதம். அன்புடையீர், தங்களின் ரெண்டு ஒன்று எண்பத்தி ஆறு தேதியிட்ட கடிதம் கிடைத்தது. எங்கள் நிறுவனம் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகளையே விற்பனை செய்து வருகிறது. இதுவரை நாங்கள் பதினைந்து இடங்களில் வீட்டு மனைகளை அறிமுகம் செய்து அனைத்து மனைகளும் உடனடியாக விற்பனையாகிவிட்டதுடன் மனைகளை வாங்கிய அனைவரும் வீடு கட்டி குடியேறியும் விட்டார்கள். வீட்டு மனைகளை வாங்கியவர்கள் வீடு கட்ட முற்படும்போது கட்டட அனுமதிக்காக மாநகராட்சியை அணுகினால் தொல்லை கொடுக்காமல் அதிகாரிகள் உடனடியாக அனுமதி வழங்குவார்களா என்று கேட்டிருந்தீர்கள். முதலாவதாக, எங்கள் நிறுவனம் குறுகிய காலத்தில் மக்களின் நன்மதிப்பை பெற்ற ஓர் அமைப்பு. இரண்டாவதாக, நாங்கள் முறைப்படி அனைத்து விதிகளையும் நடைமுறைகளையும் பின்பற்றி வீட்டு மனைகளை வாங்கி விற்பனை செய்து வருவதால் இதுவரை எந்த தொல்லையும் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்பட்டதில்லையாதலால் தங்களுக்கும் எந்த விதமான சிரமமும் ஏற்படாது என்பதை உறுதி கூறுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள